ஆசை மண்ணாச வச்சுக்கோ, நல்ல பொண்ணத்த கல்யாணம் பண்ணிக்கோ, உன்னோட ஒன்னா நீ வச்சுக்கோ, நல்ல புள்ளத்த ஒன்னா நீ பெத்துக்கோ.
பொண்ணாச மண்ணாச வச்சுக்கோ, நல்ல பொண்ண கல்யாணம் பண்ணிக்கோ, உன்னோட ஒன்னா வச்சுக்கோ, நல்ல பொண்ண ஒன்னா வச்சுக்கோ.
டேட்டுடே கேக்குதே கோல் கொண்டா, கோழிக்கால் கொண்டா, கொஞ்சால் கொண்டா, நல்ல கேர்ள் ஃப்ரெண்டா.
கோழிக்கால் கொண்டா கொஞ்சால் கொண்டா நல்ல கேள்
வாங்குடா போட்டுண்டு பீடா, கையில பங்கட சோடா, பூமியில பிறந்தது ஏண்டா, வாழ்ந்துதான் பார்க்கல வாடா.
வாங்கிட்டா போட்டு பீடா, கையில சோடா, பூமியில பிறந்தது ஏண்டா, வாழ்ந்துதான் பார்க்கல வாடா.
தக்காளி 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 ஏ தக்காளி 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 ஏ தக்காளி தக்காளி தக்காளி.
தக்காளி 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 ஏ தக்காளி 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 ஏ தக்காளி தக்காளி தக்காளி.
மாங்கா தின்னா கூசுதே, தேங்காய் தின்னா கூசுதே, பக்கத்து வீட்டு பார்வதி பொண்ணு என்னென்னமோ பேசுதே.
மங்கா தின்னா கூசுதே, தேங்காய் தின்னா கூசுதே, பக்கத்து வீட்டு பார்வதி பொண்ணு என்னென்னமோ பேசுதே.
மச்சான் மச்சான் துளுக்கானா, அக்கா போன அரக்கோனா, அவளை தேடி நானும் போனேன், அங்க அவ வர காணோம்.
மச்சான் மச்சான் துணுக்கானா, அக்கா போனா அரக்கோனா, அவளை தேடி நானும் போனேன்,
பச்சைக்கிளி பரவசமே, நெஞ்சில் பச்சைக்கடி இலவசமே, அச்சு வெள்ள அதிரசமே, ஏன் நொச்சிக்கு போற ரகசியமே, மந்திர தந்திர என்ன இந்திர சந்திர என்ன பொண்ணுக்கு பின்னாலதானடா.
பரவசமே,
டே டுடே கேக்குதே கோல் கொண்டா, கோழிக்கால் கொண்டா, கொஞ்ச ஆள் கொண்டா, நல்ல கேர்ள் ஃப்ரெண்டா.
கொஞ்ச நாள் கொண்டா நல்ல
வாங்குடா போர் டுவெண்ட்டி பீடா, கையிலே பங்குட சோடா, பூமியில பிறந்தது ஏண்டா, வாழ்ந்துதான் பார்க்கல வாடா.
வாங்கிடா போட்டு பீடா, கையிலே சோடா, பூமியில பிறந்தது ஏண்டா, வாழ்ந்துதான் பார்க்கல வாடா.
தக்காளி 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 ஏ தக்காளி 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 ஏ தக்காளி தக்காளி தக்காளி.
தக்காளி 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 ஏ தக்காளி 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 ஏ தக்காளி தக்காளி தக்காளி.
லவ்ஸ் விட்டா ஈசி மச்சி, ரவுஸ் விட்டா சாரி மச்சி, லெப்ட் கண்ணுல தூசி பட்டா ரைட்டு கண்ணும் துடிக்கும் மச்சி.
ஹவுஸ் விட்டா ஈசி மச்சி, ஹவுஸ் விட்டா சாரி மச்சி, கண்ணுல பட்டா ரைட்டு கண்ணு துடிக்கு மச்சி.
மேட்டுக்குடி தூத்துக்குடி புளிஞ்சு புட்டா சாத்துக்குடி, திட்ட குடி மூக்கு பொடி தும்மல தான் கேட்டுக்கடி.
மேட்டுக்குடி தூத்துக்குடி புளிச்சு புட்டா சாத்துக்குடி, குட்டி மூக்கு பொடி சும்மா கேட்டு கடி, புள்ளி போட்டு அவ துள்ளிக்கிட்டு
புள்ளி போட்ட சாக்கெட் போட்டுடா, அவ துள்ளிக்கிட்டு ராக்கெட் விட்டுறா, கட்டம் போட்ட சட்டை போட்டுடா, நான் திட்டம் போட்டு வட்டம் போட்டுடா.
கட்டம் போட்டு போட்டுடா, போட்டுடா, நூலுக்கு ஊசி வேணும், ஊசிக்கு காது வேணும், பொண்ணுக்கு ஆணு வேணும்டா.
நூலுக்கு ஊசி வேணும், ஊசிக்கு காது வேணும், பொண்ணுக்கு ஆணு வேணும்டா.
டே டுடே கேக்குதே கோல் கொண்டா கோழிக்கால் கொண்டா கொஞ்ச ஆள் கொண்டா நல்ல கேர்ள் ஃப்ரெண்டா. வாங்கடா போட்டண்டி பீடா கையில பங்கட சோடா பூமியில பிறந்தது ஏண்டா வாழ்ந்துதான் பார்க்கல வாடா. வாங்கடா போட்டண்டி பீடா கையில பங்கட சோடா பூமியில பிறந்தது ஏண்டா வாழ்ந்துதான் பார்க்கல வாடா. தக்காளி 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 ஏ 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 தக்காளி தக்காளி தக்காளி.
வரவா? வரேன் வரேன் வரேன். ஐயா மாரே
ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம், உங்க ஆசை கிடைக்க வேணும் எனக்கும் சொல்லுங்க.
ஹலோ ஹலோ ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம். உங்க ஆசை கிடைக்க வேணும் எனக்கும்.
ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம், உங்க ஆசை கிடைக்க வேணும் எனக்கும்.
அண்ணன் மாரே தம்பி மாரே வணக்கம். உங்க தைவரம் தான் கூத்து நல்லா நடக்கும். ஏன் ஐயா மாரே
ஐயா மாரே தம்பி மாரே வணக்கம், உங்க தயவு இருந்தா கூத்து நல்லா நடக்கும். ஏ ஐயா மாரே
அத்த மாரே மாமா மாரே வணக்கம். உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எல்லாருக்கும்.
அத்தை மாரே மாமா மாரே வணக்கம், உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எல்லாருக்கும்.
ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம். உங்க ஆசை கிடைக்க வேணும் எனக்கும்.
ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம், உங்க ஆசை கிடைக்க வேணும் எனக்கும்.
அப்பா மாரே அம்மா மாரே வணக்கம். உங்க சொத்துல பங்கு இருக்கு எனக்கு. ஆமா
அப்பா மாரே அம்மா மாரே வணக்கம், உங்க சொத்துல பங்கு இருக்கு எனக்கு சொல்லுவோம்
ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம். உங்க ஆசை கிடைக்க வேணும் எனக்கும்.
எனக்கு.
அருமையான அடி, நல்ல அடி. நீ மட்டும் கைதட்டி என்ன தூக்க வரிசையில் உட்காந்துருக்கியா? உண்மையிலேயே கொட்டாணிவட்டி மக்களுக்கு ரொம்ப நன்றி. எல்லா ஊர்லேயும் நடிகர்கள் நாங்கள் டீ கேட்டு கெஞ்சுவோம், நீச்சல் தண்ணி கூட வராது. நீங்கள் ஒரு நாற்பத்தி லட்சம் லிட்டரு கேனை உள்ளே வச்சுருக்கீங்க, அது எனக்கு சந்தேகமாக இருக்குது. நடிகருக்கு இல்லாமல் நீங்கள் குடிச்சிடக்கூடாது. வாங்க போ. வணக்கம்.
கொட்டானிவட்டி கிராமத்தின் சார்பாக
ஏன் எக்கிக்கிட்டு
மாலை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்.
என்னையும் மதிக்கலையே, இந்த முட்டை போண்டா வாங்கிட்டானே மாலையை. இருக்கட்டும் இருக்கட்டும். மந்த கருப்பு
நன்றிடா தம்பி, மேட் இன் சைனா.
நன்றி ப்ரோ. சொல்லாமே போடுறாரே, ஏன் போலீஸ் ரைடா?
ஆமாண்ணே,
சரி சரி சரி, பத்து நூறு தருவீன்னு கையை பிடிக்கனே ஒன்றும் இல்லை. அவ்வளோதான் அவ்வளோதான். அதே நகைச்சுவை. எங்களுக்கெல்லாம் மாலை அணிவித்து கௌரவப்படுத்திய மறக்க முடியாத கிராமம் கொட்டாணிப்பட்டி.
ரொம்ப பெருமையா இருக்கு,
சரி மந்தக்கருப்பு அருளோடு நீங்கள் எல்லாம் நூறாண்டு காலம் நோய் நொடி என்று வாழ்க வாழ்க என்று வணங்கி ரொம்ப நன்றி. சாப்பாடு ஊரில் போடுவீங்கன்னு வந்தோம். ஹோட்டலில் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு கடையில் பிறகி திண்டோம். அதுலேயும் பெட்டிக்காரன்லாம் பிரேரேஸ் கடையே காலி பண்ணிட்டேன்.
ரொம்ப பெருமையா இருக்கு.
நன்றி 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 நன்றி. எக்கோ அண்ணன் நான் வணங்கி ஒட்டாணி வட்டி மந்த கருப்பத்தான் வணங்கி மந்த கருப்பத்தான் வணங்கி கொட்டாணி வட்டி கிராமத்திலே என் கட்டண கட்டழகி
கொட்டாணிப்பட்டி கிராமத்திலேயே கட்டான கட்டளையே
நமக்கு மந்த கருப்பு குடியிருக்காரு குங்கும பொட்டலைடா. மந்த கருப்பு குடியிருக்காரு குங்கும பொட்டழகி. அண்ணன் தான் வணங்கி ஒட்டானை வட்டி அருமை சபையோர் வணங்கி அருமை சபையோர் வணங்கி
அருமை சபையார் வணங்கி
கொட்டாணி வட்டி கிராமத்தில் என் கட்டண கட்டழகி நமக்கு மந்த கருப்பு குடியிருக்காரு குங்கும பொட்டழகி. நமக்கு மந்த கருப்பு குடியிருக்காரு குங்கும பொட்டழகி. அல்வாக்கு சொல்லி வச்சா மந்த கருப்பு ஏழை மக்களை வாழ வச்சா நம்ம ஏழை மக்களை வாழ வச்சா வாழ வச்சா
ஏழை மக்களை வாழ வச்சா வாழ வச்சா
தரிசனமா கிடைச்சது என் கட்டட கட்டழகி. தரிசனமா கிடைச்சது என் கட்டட கட்டழகி. நமக்கு கொட்டாணிப்பட்டி கிராமம் என் குங்கும பொட்டலை நமக்கு என் சாமி. சரட்டு வண்டி ஒட்டி உள்ள எங்க காலி வளர்த்த காரி மாடு காரி மாடு ரெண்டு ஒட்டி
சரட்டு வண்டி ஓட்டு
சரட்டு வண்டி ஓட்டி காரி மாடு ரெண்டு ஓட்டி நம்ம காரி மாடு அதே மாடு
சாயங்காலம் ரெண்டு ஓட்டி
சாயங்காலம் போற வண்டி ஐயா மாமா,
சாயங்காலம் போற வண்டி ஐயா மாமா,
சாயங்காலம் போற வண்டி ஐயா மாமா. கொட்டாரி வண்டி மந்த கர்ப்ப வாசலுக்கு ஏழர மாமா, நம்ம மந்த கர்ப்ப வாசலுக்கு ஏழர மாமா.
ஏலோ ஏலேலோ ஏலேலமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலமா ஏலேலோ.
ஊரே திரண்டிருச்சு என் உள்ள கொட்டாணி வட்டி கிராமம் ஒத்துமையாகிருச்சு உள்ள ஒத்துமையாகிருச்சு.
ஊரே திரண்டிருச்சு, ஊரே திரண்டிருச்சு, ஊரே திரண்டிருச்சு. கொட்டாணி போட்ட கிராமத்தில, கொட்டாணி பட்டி கிராமத்தில, கிராமத்திலே
நாடு திரண்டிருச்சு ஐயா மாமா,
நாடு திரண்டிருச்சு மாமா.
நம்ம நாடகத்தை பார்க்க தர மாமா பள்ளிக்கு திருமணம். நாடகத்தை பார்க்க தர ஏழ மாமா, ஏலா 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 மாமா ஏலா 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 மாமா ஏலா. நாலு பேர்த்துக்கு ரொம்ப நன்றி. அப்பா நீங்கள் கராட்டம் கராட்டத்துக்கு வாச்சாளுகளா மடக்கு மடக்குன்னு அடிக்கிறாங்களாடா. இந்த நிற்கிறவெல்லாம் தயவு செய்து வீட்டுக்கு போங்கண்ணே, யூடியூப்பில் பார்த்துக்கலாம். அது எதுக்கு காலு நீர் கட்டு வேற, போங்கண்ணே. நீங்கள் வந்து உட்காருங்க, இடம் கிடக்கு. பொம்பளை ஆளுகள்லாம் ஏத்தா அங்கே நிற்கிறியா, ஒன்னே சொல்லாறீங்களா? வந்து உட்காந்து பாருங்க. இந்த பொம்பளை ஆளுகளை மட்டும் நான் நம்பவே மாட்டேன்.
ஏன்னு
நாடகம் போடுறதுக்குள்ளே வீ வீட்டில் பக்கத்து வீட்டுக்கார பொம்பளை எல்லா பொம்பளையும் ஒரு பொம்பளை தான் சேர்க்கும். சீக்கிரம் வாங்கடி, சோத்தில் தண்ணி ஊற்று, நாடகக்காரங்க வந்துட்டாங்க. ஆய் ஊயின்னு எல்லாத்தையும் கிளப்பி வரும். அந்த பொம்பளை தான் மொதல் பாயை வரிச்சு படுத்து கிடக்கும். அதுக்கு நீ வராமையே வீட்டிலேயே எறியிடலாம். எக்கோ இப்போ ஹலோ ஹலோ ஹலோ. வானம் தொட்டும் போனா மானமுள்ள சாமி எங்குதையா பாவம் கொட்டாணி வட்டி கள்ளர்களின் பூமி நல்ல வழி நீதான் சொல்லி என்ன லாபம்? MKR நல்லவனத்தானே சூழ்ந்ததிந்த பாவம். கலங்காதே ராசா களவரட்டும், நள்ளிரவு வந்த பின்னே தேவரன்னும் அன்பு வெள்ளி முளைக்கும். போற்றி பாடடி பொண்ணு
தேவர் காலடி மண்ணே.
தெற்கு திசையாண்ட மன்னர் தானே முக்குளத்தை சேர்ந்த கொட்டாணி வட்டி கள்ளர் மகன் போற்றி பாடடி பொன்னே.
தேவர் ம
பதினெட்டு சித்துல ஒரு சித்தரம் தேவர் காலடி மண்ணே. பதினெட்டு சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க பதினெட்டு சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க.
சொன்னாங்க சொன்னாங்க சொன்னாங்க
அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க, அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க. ஓ பதினெட்டு சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க.
சொன்னாங்க
அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க. ஆன்மீக ஞானி என்று சொன்னாங்க, தேவர சொன்னாங்க.
சொன்னாங்க சொன்னாங்க
அது முத்து ராமலிங்க தேவர் என்றாங்க. ஓ பதினெட்டு சித்துல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க.
சொன்னாங்க சொன்னாங்க
அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க. ஏழைகளின் ஞானி என்று சொன்னாங்க, தேவர சொன்னாங்க.
சொன்னாங்க சொன்னாங்க.
அது எங்கள் உள்ள வாழ்வில் அவர் தெய்வம் உங்க. ஓ பதினெட்டு சித்தல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க. மறவர் குலத்து கல மண்டியிட்டு பையங்கால கொட்டாணி வட்டி கள்ளர் வளர்த்த கால தேடி பாயும் துரோகிகளே. முன்னே வந்தா குத்தி போடும், அது பின்னே வந்தா எத்தி போடும். பக்கத்தில மாறவன பயங்கரமா பாஞ்சு ஓடும். மறவர் குலத்து காலே எங்க கொட்டாணி வட்டி கல்லறு தான் வளர்த்த கால. மறவர் குலத்து கால மண்டியிட்டு பாயும் கால,
மறவர் குலத்து கால மண்டியிட்டு பாயும் கால,
மறவர் குலத்து கால மண்டியிட்டு பாயும் கால. கொட்டாணி வட்டி கல்லர் வளர்த்த கால தேடி பாயும் துரோகிகள். முன்னே வந்தா அது முன்னே வந்தா குத்தி போடும், அது பின்னே வந்தா எத்தி போடும். பக்கத்துல வாரவன பயங்கரமா பாஞ்சு போடும். மறவர் குலத்து கால எங்க கள்ளர் குலத்து மாடு கால.
மறவர் குலத்து கால மண்டியிட்டு பாயும் கால.
ஓடி வருங்கால உக்கிர வண்டிய வளர்த்த கால வள கால கல்லறு கால ஓடி வருங்கால உக்கிர வண்டிய வளர்த்த கால தேடி வருங்கால அப்பா நாட்டு மாலு கால மறவர் குலத்து கால எங்க கல்லர் நாட்டு மாலு கால மறவர் குலத்து கால வண்டியிட்டு பாயங்கால தேவர் வளர்த்த கால தேனே பாயும் துரோகிகால முன்னே வந்தா அது முன்னே வந்தா குத்தி போடும், அது முன்னே வந்தா எத்தி போட்டோம். பக்கத்துல வாரவனா பயங்கரமா பாஞ்சு ஓடும் மறவர் குலத்து கால எங்க கல்லர் குல மால கால. சிறி வருங்கால உசிலம்பட்டி மூக்கியா தேவ வளர்த்த கால சிறி வருங்கால உசிலம்பட்டி என் மூக்கியா தேவ வளர்த்த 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 கால பரவர் குலத்து கால வண்டியிட்டு பாயங்கால தேவர் வளர்த்த காலத்தனே பாயம் துரோகிகள முன்னே வந்தா ஏ முன்னே முன்னே ஏ வந்தா வந்தா அது குத்தியும் போடும், ஏ முன்னே முன்னே அது வந்தா தானே அது எத்தி போடும். மறவர் குலத்து கால எங்க கள்ள நாட்டு மாலு கால. நன்றி நன்றி. கைதட்டின அன்பு உள்ளவுக்கெல்லாம் நன்றி. பேரன்பு கொண்ட என் உயிரில் மேலான பாசத்தை மட்டும் நெஞ்சில் சுமந்து பணி என்று பாராமல் இந்த நாடகத்தை உணர்ச்சியாக பார்த்தே தீருவோம் என்று பக்கத்தூரிலிருந்து பைக் எடுத்து வந்திருக்கின்ற என் உயிரிலும் மேலான அன்பு தமிழ் உறவுக்கெல்லாம் என்னுடைய பணிவான இரவு வணக்கம். அப்படியா? பார்த்துட்டு இல்லை போவனே தானே? சரி சரி. எனக்காகத்தான் எனக்காகத்தான் சொல்கிறேன். ஒரு மரம் தோப்பாகாது. இந்த கலைஞர்லாம் இல்லைன்னா நம்ம எப்படி? நான் மட்டும் வந்துட்டு அன்பார்ந்த இது என்ன இந்த காமெடியில் பார்க்கும்போது ஊரை விட்டு வெளியே ஓடான்றிவிய. ஏலிசை நாடகம் எத்தனை நாடகம் இருந்தாலும் இந்துக்கள் நடத்தக்கூடிய அந்த திருவிழாக்கெல்லாம் ஏன் நாடகம் வைக்கிறியா அப்படின்னா ஊரு காசு நம்ம நம்மன்னு இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதுக்காக இல்லை. இப்போ மந்தக்கருப்பு ஜாமிக்கு பிடித்த ஒரு நாடகம்னா அது vallithirumanam nadagam. வள்ளிதிரும நாடகம்னா இங்கே இருக்குங்க பெரியவங்களாம் உட்காந்துருக்கீங்க, தலப்பா கட்டி, உங்களுக்கு தெரியும். அந்த காலத்தில் தக்கம் நடந்துச்சு. பறிச்சு ஒரு பழனிய தா தாத்தா இவங்கெல்லாம் சண்டை போடாக பாஞ்சு உருண்டு ஒரு மணி ஆயிரும்.
அவர் உயிரோட இருக்காரா?
செத்துட்டார்.
இவன் எப்படி தூக்கத்தில் முழிச்சேன்? பரவாயில்ல, எவனாவது பெட்டிக்காரன் எப்படி உட்காந்துருப்பானாடா, கேரட்டு சீக்கிர ஆள் மாதிரி.
டேய் உன் மண்டையை நான் ரொம்ப லவ் பண்றேன்டா.
போதும்டா. ஏ ஏன்னு கேளுவேன்.
ஏ சரி.
சலூன் கடைக்கு போனேன். அவன் என்னென்னமோ சொன்னேன், ஏப்பா தீய பூர்த்தி வெட்டுற வெட்டெல்லாம் இருக்குன்ட்டேன். என்னை சேர்த்து எரிச்சு விட்டு போயிடாதடா, என்னை நம்பி அன்பாளையத்தில் ஒரு இருபது ஜீவன் கிடக்கு, வேற குறைச்சி மூணு பத்து ரூபாய்க்கு என்ன பண்ணுவேன்னு கேட்டேன்.
சரி.
செம்பரியாட்டு வெட்டு வெட்டுவேன்னேன்.
செம்புரி ஆட்டம்.
நான் சொன்ன செம்பரியாடு பெருசு ஈண்டு கிடக்கும், இளங்கொடி போட முடியாது, புருவ குட்டி வெட்டு வெட்டுறான்ட்டேன்.
சரிண்ணே.
அதே அந்த மண்டை
அச்சசல் சைனா கடை பொம்மை மாதிரியே இருக்கடா.
அப்படித்தான்டா. ஏன்னா கோமாளி, இந்த கோமாளின்றவன் யார் அப்படின்னா சிரிக்க வைக்கிறவன் தான் கோமாளி.
அது யாருக்கு தான் தெரியாது.
எதிர்த்து எதிர்த்து பேசுகிறேன். கொல்லங்குடி காளி கோயில் சிவகங்கை மாவட்டம் தான், அங்கிட்டு தான் போகிறேன். காசை வெட்டி போட்டுருவேன்.
கோமாளின்னா சிரிக்கதான்டா வைப்பாங்க.
அப்புறம் நாளைக்கு முண்டை வாசிக்க முடியாது, வெட்டக்கு வெட்டக்குன்னு உதஞ்சு காலை அப்படி கெந்துவ. ஒழுக்கமாக இருக்கு கண்டாரி மனே.
ஏன்டா திட்டுற?
இந்தாடா வச்சுக்கடா பேசாம. பத்தியில அப்போ ஒரு பெட்டிக்காரன் எதிர்த்து எதிர்த்து பேசினேன். நாட்டில் எதிர்த்து பேசாத ஆளே கிடையாது. பொம்பளை ஆளுக்கெல்லாம் சொல்கிறேன், புருஷன் வந்து கூப்பிட்டாங்கன்னா பணிவாக போய் சொல்லுங்க அத்தான் அப்படின்னு சொல்லு. சோறு போடணுண்டா வேலை மச்சரை பாருன்ற சிச்சுக்கங்க வெக்க மயிர் இல்லாமல் இதில் பூரா அடித்து கேரளாவுக்கு அனுப்பிவிடுங்க. இப்போ பிள்ளைகளை நம்ம காப்பாற்றிக்கிறோம். அப்போல்லாம் யாராவது டை அடிச்சிங்களா? இந்த எங்கள் அப்பமாரெல்லாம் உட்காந்துருக்காங்க இந்த நாட்டில், பூராமே நரைச்சமண்டா அவ்வளோதான். இப்போ பூராமே எண்பது வயசு கிளைய முதற்கொண்டு டை அடித்து நூறு நாள் வேலைக்கு கிளவி எங்கேயாவது டை அடிக்க கண்டம்மா. கிளவி டை அடிச்சுட்டு அங்கே அட்டை பதிறதுக்கு முன்னாடி ரெண்டு கிளவி எங்கள் ஊரில் சேர்ந்துட்டு சிப்பிங்கயிறு விளையாடுறாளுங்க. இந்தா என்ன நூறு நாள் வேலை. நூறு நாள் வேலை திட்டம் நல்ல திட்டம் தான். அது எத்தனையோ குடும்பத்தை காப்பாற்றுது. அதில் ஆம்பளைகளுக்கும் உதவி செய்யுது. இந்த குடிக்கிற ஆளுகெல்லாம் காசு இல்லைன்னா பொண்டாட்டி காலை அஞ்சு மணிக்கெல்லாம் தொட்டு கும்பிடுவேன். ஏய் கற்பகம் அதுக்கு. ஆனால் அது வந்து கவர்மெண்ட் வேலை ஆகுதுல்ல நூறு நாள் வேலை, அது திமுற காப்பிங்க. என்ன உனக்கு? இல்லை ஒன்றும் இல்லை, நூறு நாள் காசு ஏறிடுச்சா? நேற்று தான் ஏறிச்சு. என்ன ஒரு நூறுரூவா குடிவேன், கையெல்லாம் ஆடுது பூரா. அப்படி சடுகுடு மாதிரி கிளம்பிட்டாங்க. அஞ்சு மணிக்கெல்லாம் தண்ணி அடிக்கலைன்னா பூரா இன்னைக்கு பூரா தண்ணியில் நாடு. திருவிழா அப்படின்னா காப்பு கட்டினா தண்ணி அடிக்க மாட்டேன்னு சொல்றீங்க. சில பேர் காப்பு கட்டிகிட்டே தண்ணி அடிக்கிறேன், அப்போத்தான் எவனும் பக்கத்தில் வர மாட்டேன். காலம் அப்படி மாறிடும். தெய்வம் இந்த மந்த கருப்புலாம் துடியான தெய்வம். கேட்ட வரம் தரக்கூடிய எத்தனை தெய்வங்கள் தமிழ்நாட்டில் இருந்தாலும் மந்த கருப்பு துடியானது. அதிலெல்லாம் நீங்கள் பக்தி பரவசோடு சுத்தபத்தமாக நீங்கள் டெய்லி தினமும் வேணுனீங்கன்னா இந்த மந்த கருப்பு உங்கள் குடும்பத்தில் எந்த நோயும் எதுக்குமே குறையில்லாமல் தீர்த்து வைப்பார். அப்படி ஒரு தெய்வம் மந்த கருப்பு. அப்போல்லாம் கோடாங்கெல்லாம் இருந்தாங்க. அப்படியே எத்தனை நாள் மழை பெய்யும், உன் கையில் இருக்குது என்னன்னு சொல்லுவேன். இப்போல்லாம் கோடாங்கி பூரா மாறிட்டேன்.
ஆமாம், நீ வந்து தானே பக்கத்தில் சாம்பிராணி ஓட்ட. எங்கள் ஐயா பெரிய கோடாங்கி தான், ஆனால் ஏழு பொண்டாட்டியை கட்டியிருக்கானாப்பா. தலை எச்சப்பு தோற்று போகும்.
அப்படி போடு.
ஏழு பொண்டாட்டிக்கும் பிதுக்கி எடுத்திருக்கியா, ஒவ்வொன்றுக்கு பன்னெண்டு உள்ள பதிமூணு உள்ள. ஆமாம், அப்படியே வயக்காட்டில் இங்கிட்டு செம்பரியாட்டு கடை கிடக்குமா, எதிர்த்தாப்புல பிள்ளைகளை பூரா இங்கிட்டு எங்கள் ஐயா கடை அமர்த்திருப்பாராம்.
என்ன உடுக்கடிச்சுக்கிட்டே பதிமூணு புள்ள பெத்தாரா உங்க ஐயா?
ம்,
அடங்கொய்யா.
அவன் பெத்திருக்கியா. ஏன்னா அந்த காலத்தில் எங்கள் அப்பத்தா மாதிரி அப்படி இருந்துச்சு. இப்பெல்லாம் அப்படி கிடையாது. ரெண்டே ரெண்டு உள்ளதான் பார்த்தா ஓனையா ஒன்று, தலை கீரி பூச்சி ஒன்று, வெள்ளலி ஒன்று. அப்போ அப்படி குடும்பம் நடத்துனாங்க. அதிகாலையெல்லாம் மஞ்சள் பூசி இந்த முடிக்கெல்லாம் என்ன தேய்ப்பாங்கன்னா, அப்போ கம்மா கரமை கம்மா கரம்பையை வரிஞ்சு கட்டிட்டு எங்கள் கிளவிலாம் அப்படி தேய்க்கும், ஆவாரம் கொலையை தேய்க்கும். இப்போ பொம்பளைய பூரா ஷாம்பு அது இதுன்னு தேய்க்குது. அன்றைக்கெல்லாம் ஒரு பொம்பளை தேய்ச்சி குளிச்சுட்டு போயிடுச்சு, மசுறு அங்கனே கிடக்கு.
என்னண்ணே எப்படி சொல்லிவிட்ட?
உண்டை ஒட்டு மசுறா பூரா. அந்த அளவுக்கு காலங்கள் இப்போ மாறிடுச்சு. உலகத்திலேயே உன்னதமான தெய்வம் யாருன்னா பெத்த தாய். பெத்த தாய்க்கு மிஞ்சி பெத்த தாய் இருக்கு வரை தாயினுடைய அருமை தெரியாது. ஒரு வீட்டில் ஒரு தாய் போயிட்டான்னா அந்த குழந்தைக்கு அறுசுவை உணவு போயிடும். ஒரு குடும்பத்தில் வந்து தகப்பன் போயிட்டான்னா பள்ளி கல்வி போயிடும். அதனால தாய் தகப்பனை மதிங்க. கடைசி வரைக்கும் கண்கலகாமல் வச்சு கஞ்சி ஊத்துறவன் தான் உண்மையிலேயே கடவுளுக்கு சமம். இந்த விசில் அடிக்கிற நீ உங்கள் ஆத்தா அப்பனுக்கு ஊத்துனியாக்க, உங்கள் ஆத்தாவை கணேசி கோயில காசை கேட்டு அதை மிதிச்சிருப்ப சங்கிலியே. பெத்ததாய் இருக்கும்போது கேட்கும் மயனை, எங்கடா இருக்க? அடே முனியாண்டி எங்கே இருக்க? ஏத்தா மேலூரில் இருக்கேன், ரெண்டு பரோட்டா வாங்கிட்டு வாடா. ஹே, இருக்கிற கஞ்சியை குடிச்சிட்டு படுத்து தொலை. என்ன பரோட்டா? தாள் பெரிய சேட்டு மக சலுப்பிடுவேன்டுவேன். இதே செத்து போனதுக்கப்புறம் அந்த ஆத்தா போட்டாவுக்கு முன்னாடி எழுபது பரோட்டா, லாடு உருண்டை, அஞ்சு லட்டு அம்புட்டி வாங்கிட்டு வந்து தண்ணியை வேற போட்டுக்கிட்டு போட்டாக்கு முன்னாடி அழுவேன். ஆத்தா, ஏய் கோத்தா, ஆத்தா ஆத்தா பரோட்டா சாப்பிடுத்தா. எப்பட்றா ஆத்தா போட்டாக்குள்ள வந்து குதிச்சா சாப்பிடும்? அதனால இந்த உலகங்கள் அப்படி மாறிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் சொல்கிறோம், டூ வீலரில் போகிற ஆளுகள்லாம் கவனமாக போங்க. இந்த உடம்புல எந்த இடத்துல அடிபட்டாலும் மருத்துவர்கள் குணப்படுத்திடுவாங்க. ஒரு காலே முறிஞ்சாலும் சரி பண்ணிடுவாங்க, கையே முறிஞ்சாலும் சரி பண்ணிடுவாங்க. ஆனால் தலையில் அடிபட்டால் சரி பண்ண முடியாது. அதனால தைல கவசம் உயிர் கவசம். பாதுகாப்பாக போங்க. நான் இந்த மீனாட்சி மிஷன் ஆஸ்பத்திரியில் அன்றைக்கி போய் பார்க்குறேன், பார்த்தேன் அங்கெல்லாம் போகிறாள் யாருமே வந்து மனதை இறுக்கித்தான் போகணும். அவ்வளோ நோயாளிகள். நம்மளெல்லாம் நோய் நொடி இல்லாமல் இருக்கிறோம்னு மந்தக்கரப்பத்தனமும் வேண்டது நல்ல இருக்கும். எவன் கேட்குறேன், சாமியை கூட இப்போ வந்து கிஸ் அடிச்சு தான் கும்பிட்றேன். காலையில் எண்பதில் போகும்போது தெய்வத்தை திரும்பி பார்த்துக்கிட்டு கருப்பு போயிட்டு வரேன். முத்தம் கொடுத்தேன். கடைசியில் அங்கே போய் பெட்டில் காசை கொடுத்தேன். டம்முன்னு தாயில் புளிய மரத்தில் முட்டி. என்னத்த அந்த உலகம். வேகத்தடை, வேகத்தடை வந்து சிறுசா போட்டால் வேகத்தடை. ஏன் வேகம்? வேகத்தில் வரக்கூடிய வண்டியை மெதுவாக வைக்கக்கூடிய ஒரே ஒரு கருவின்னா வேகத்தடை. அது சில ஊரில் கம்மாக்கரை கட்டி வச்சிருக்கியா. இந்த தண்டியாக கட்டி வச்சு டிவிஎஸ் பெட்டியில் விட்டு வேர் விட்டு வேர்னு போய் அதுக்கப்புறம் வண்டி இன்ஜின் புகஞ்சு வேகத்தடையில் ஏற முடியாமல். அன்றைக்கெல்லாம் ஒருத்தன் வேகத்தடையில் வேகமாக போயிட்டேன், புதுசாக கல்யாணம் ஆனவன், பொண்டாட்டி பொத்துன்னு விழுந்துருச்சு. எங்கே மானாமரில் விழுகுது, சிவகங்கையில் போய் போக நடிக்கிறேன். மீனாட்சி என்ன பின்னாடி காணா, போடாம இரு, வந்து தாலியை மரியாதையை வாங்கிட்டு போனேன், எங்கள் அப்பா வீட்டுக்கு போகிறேன். விழுந்து சூத்தரிச்சு போச்சு. பொங்கல் பொங்கல் வந்துட்டா முதல்ல சொந்தக்காரர்களுக்கு வந்து என்ன பண்ணுவோம், பொங்கல் வாழ்த்து அனுப்புவோம்.
ஆமாண்ணே.
மாமே மச்சான் எல்லா சொந்தக்காரர்களுக்கெல்லாம் பொங்கல் வாழ்த்து அனுப்புவான். அது போய் சேர்றதுக்குள்ளே சிவன் ராத்திரி வந்துடும். இப்போ பூரா சேட்டஸ்லேயே பொங்க வைக்கிறாங்க. மெதுவாக போனேன், அறுபதுலேயே போ ஏதோ. அப்போ போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் தயவு செய்து இங்கிட்டலாம் இடம் கிடக்கு. என் அன்பு உயிர் நண்பர்களே, இந்த பக்கம் வாங்க. கல்லல் போகிற ஆள் இருந்தால் ஏறி போங்க. நாடகம் முடிஞ்சதும் திருப்பி வந்து கொட்டையை பார்த்துட்டு போ. டிரைவர்னே ஒரு ஒரு மணி நேரம் பார்த்துட்டு போகலாம். ரோட்டை பார்த்துட்டு போகும்போதே ஹலோ ஹலோ பசு வந்துருச்சு, ஒரு சாங்கை போட்டு பேசுவோம்.
ஆமாண்ணே.
பம்பா நதிக்கரை ஓரம் அந்த பட்டணத்து மணிகண்டன் வந்த நேரம். பம்பா நதிக்கரை ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். ஐயப்பா
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மண்ணே வந்த நேரம்.
இருமுடிய கட்டிக்கிட்டு வாரம், அதை இறக்கி வைக்க அருள் புரிவாய் சாமி. பம்பா நதிக்கரை ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். ஐயப்பா மலைகளை நாங்க மலைகளை போட்டுக்கிட்டு வாரோம். சபரிமலை மணிகண்டன பார்க்கத்தானா போறோம். ஐயப்போ
மலைகளை போட்டுக்கிட்டு வாரோம், சபரிமலை மணிகண்டனை பார்க்கத்தானே போறோம்.
நாங்க மலைகளை போட்டுக்கிட்டு வாரோம், சபரிமலை மணிகண்டன பார்க்கத்தானா போறோம். பம்பா நதிக்கரை ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
கொல்லிமலை ஆத்தா கொல்லிமலை ராலிமலை விறகு மலை அஞ்சு மலை
கொல்லி மலை விராலி மலை விறகு மலை அஞ்சு மலை
அஞ்சு மலை பாருங்க அந்த ஐயப்பன நடி ஓடுங்க. ஐயா அஞ்சு மலை பாருங்க சபரிமலை ஐயப்பன
நாடி ஓடுங்க.
பம்ப நதி கரை ஓரம் அந்த பட்டணத்து மன்னர் வந்த நேரம். சாமியே சாமி சரணம் சாமியே
ஐயப்போ ஐயப்ப சரணம் சரணம்
சரணம் ஐயப்பா. ஒவ்வொரு பாட்டுக்கும் இதுக்கெல்லாம் கை தட்டினீங்கன்னா கூட மட்டும் நிற்போம். இல்லாட்டா உங்கள் ஊருக்கு ஆசை இப்பயே இருபத்தி ரெண்டாயிரத்தை முழுங்கிட்டோமுங்கய்யா. எங்களை செருப்பு கட்டி நீங்கள் எரிஞ்சால் கூட நான் போக மாட்டேன், நான் உதுத்தவைய. ஏன்னா கைதட்டி நீங்கள் ரசிக்கணும். அதே மாதிரி இந்த பனி காலத்தில் பன்னெண்டரைக்கு மணிக்கு மேலே போகிற ஆளுகள்லாம் உள்ள ஒரு ரேகையும் ஒரு கையெழுத்தும் போட்டு போயிருங்கய்யா. ஏன்னா ஒத்த சத்தையில் நாங்கள் வர வந்து எங்களுக்கு பயந்து கிடக்கும். மூணு மணிக்கு நாரதர் ஒரு ஆளை கூட்டு வந்திருக்கோம், நல்ல முட்டை பெருச்சாளி மாதிரி இந்த தண்டி ஆள். அவனெல்லாம் வீட்டில் வைக்கிறதுக்கு உலக்கிட்ட வெதரில் அடித்தவனை கொண்டு அப்படி ஒரு நாரதர் அருமையாக பாடுவார். அவர் வரும்போதெல்லாம் ஆளே இருக்கிறது இல்லை. மைசெட்டு எங்கள் அண்ணன்லாம் பாவம், மைசெட்டுக்காரங்க இப்போ சுதாரிச்சுக்கிட்டாங்க. பப்புன் டான்ஸ் முடிஞ்சவொடனே ரொம்ப தொலைவில் கட்டியிருக்க குழாய் பெட்டியெல்லாம் அவங்க டாட்டா.